Andhra Rayalaseema சைடில் ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய பல்லியில பொடி எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோமா? ஒன்றுமே இல்லைங்க, வேர்க்கடலை பொடி தான். ஆந்திரா மெஸ்க்கு போனால் சூடான சாதத்தில் பருப்பு பொடியும் நெய்யும் போட்டு சாப்பிட்ற ஆட்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வேர்க்கடலை பொடியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். கடாயில் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலையை நல்லா வறுத்து ஆற வச்சிருங்க. அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு வரமிளகா, கருவேப்பிலை, அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. எல்லாமே வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி ஆற வச்சிருங்க. நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கணும். நான் வேர்க்கடலை தோலோட தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தோல் வேணாம்னா ரிமூவ் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு பல்ஸ் மோட்ல தான் அரைக்கணும். நார்மல் மோட்ல மிக்சியில் நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா எண்ணெய் விட்டுரும். பல்ஸ் மோட்ல விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி அழகாக பவுடர் ஃபார்மில் கிடைச்சிரும். எப்பயுமே அரைச்சதுக்கப்புறமா உடனே ஸ்டோர் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பிளேட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா ஏர் டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சூடான சாதம், இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.